திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு ஏப்ரல் மாத பலன்களை பற்றி பார்க்கலாம். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். குரோதி வருண வருடம் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா அறுபது வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய ஒரு வருடம். இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தனி பதிவாக பார்த்துடலாம். இப்போது ஏப்ரல் மாதம் என்னென்ன கிரகங்கள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். ஏப்ரல் மாதத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. பாருங்க, சுக்கிரன் உச்சமாகிறார். வருடம் ஒரு முறை தான் சுக்கிரன் உச்சமாவார். இந்த மாதம் சுக்கிரன் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் உச்ச நிலையில் இருக்க போகிறார். நாலு லக்னம் அதே போல நாலு ராசிக்கு மட்டும்தான் சுக்கிர பகவான் யோகத்தை கொடுப்பார். அது என்னென்னது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். அடுத்தது பாருங்க, சூரியனும் பதிமூணாம் தேதிக்கு மேல மேஷ வீட்டுக்கு வரார். அங்கேயும் சூரியன் உச்ச பலம் பெறுகிறார். அப்பொழுது சூரியன் யாருக்கு உச்சமாக இருந்தால் யோகத்தை கொடுப்பார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, புதன் இங்கே நீசந்தான் ஆகிறார். நீசமானாலும் வக்ர நிலையை இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கு, வக்ரமாகிறார். எந்த ஒரு கிரகம் நீசமாக இருந்தால் வக்ரம் நிலை அடைந்தால் உச்ச பலனை அடைவார்கள். அது எந்த கிரகமாக இருந்தாலும் நீசமாகி வக்ரம் பெற்றால் ஒரு கிரகம் உச்சமானால் என்ன பலன்களை கொடுக்குமோ அதே பலன்களை கொடுக்க போறார். பிளஸ் பார்த்துட்டிங்கன்னா இந்த நீசத்தோட சேர்ந்து இங்க சுக்கிரன் உச்சமாகிறதுனால நீசபங்க ராஜ யோகத்தையும் பெறுகிறார். அப்ப எந்த ராசிக்கு யார் எல்லாம் நீசபங்க ராஜ யோகத்தை பெறுகிறார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம முழுமையா ஒவ்வொரு ராசிக்காக நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துட்டே இருக்கும். சிம்ம ராசிக்குண்டான ஏப்ரல் மாத பலன்களை பற்றி பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் உச்சம் பெறக்கூடிய மாதம் சித்திரை மாதம். பதிமூணாம் தேதிக்கு மேலே ஏப்ரல் மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசி அதிபதி எட்டாம் வீட்டில் மறைஞ்சிட்டு இருப்பாரு. அப்போ உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் ஏற்ற இறக்கங்களாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். எட்டாம் இடம் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா சுக்கிரனோட சேர்ந்து இருக்கும் பொழுது வண்டி வாகனத்தில் பயணம் செய்கிறது, ஒரு நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாகிறது, கொஞ்சம் அவமானங்கள் செய்யக்கூடியது, சின்ன சின்ன விஷயங்கள் கொஞ்சம் மனம் வருந்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், மனசு கஷ்டமா இருக்குதுப்பா, என்னன்னே தெரியல, நமக்கு இப்படிலாம் நடக்குதே அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயத்தை எல்லாமே இந்த சனி கண்ட சனியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்கிறதுனாலே கொஞ்சம் மன ரீதியாக கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும். ஒரு மனசுக்கு நல்லா தெளிவாகி நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை எப்போ கொடுப்பார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா பதிமூணாம் தேதிக்கு மேலே உங்களுடைய ராசி அதிபதி வலுப்பெறுகிறார். பொதுவாக ராசி அதிபதி வலுவாகணுங்க. ஒரு ரா ஒரு லக்னமாக இருந்தாலும் சரி, ராசியாக இருந்தாலும் சரி, நம்முடைய ராசி அதிபதி லக்னாதிபதி நல்ல நிலையில் இருந்தால் எதையும் போராடி கூட ஜெயிக்கலாம்.
நமக்கு ஈஸியாக வருதோ இல்லையோ, ஆனால் நம்ம என்ன விஷயம் நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை ஜெயிப்பதற்குண்டான வாய்ப்புகளையாவது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் உச்சம் பெறக்கூடிய காலகட்டங்கள் பதிமூணாம் தேதிக்கு மேலே. அப்போ அதற்கு மேலே ஒரு நல்ல விடிவு காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. பூர்வீகம், பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள், கொஞ்சம் உடல்நிலையில நல்ல ஒரு திருப்தி, உடல் நிலைகளில் நல்ல மாற்றங்கள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது உயர்கல்வியை சொல்றதுனால உயர்கல்விக்குண்டான ஒரு வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். தந்தைக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், தந்தையினுடைய ஆயுள் பலம், ஆரோக்கிய பலம் இதெல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய தன வரவு, பணம் வரணும் அப்படின்னா ரெண்டாம் இடம். லாபம், அதிக லாபம், பெரிய லாபம் கிடைக்கணும் அப்படின்னா பதினொன்றாம் இடம். அப்போ இந்த ரெண்டு இடத்துக்குமே ஒரே கிரகம்தான் உங்க ராசிக்கு. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் தான். அந்த புதன் எட்டாம் வீட்டில் இருக்கார். பொதுவாக ரெண்டு குடையவர் எட்டாம் வீட்டில் இருப்பது மறைமுக தனம், திடீர் பணவரவு, திடீர் எதிர்பாராம ஏதாவது ஒரு லக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அதெல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இந்த சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னக்காரர்களுக்கு ஏற்படும். அப்போ அவரே பதினொன்றாம் அதிபதியும் ஆகி ராகுவோட நின்று உங்களுக்கு சுக்கிரன் ப்ளஸ் சுக்கிரனும் அவங்க கூடவே இருக்கார் உச்சமாகி. உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரன் இல்லையா, அவரோட உச்சமாகும் பொழுது தொழில் நிலையில் ஒரு மாற்றங்கள், திடீர் பண வரவு இதெல்லாம் எல்லாமே நிச்சயமாக கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி, குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து மூணு மற்றும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சமாகிறார். உங்களுக்கு தொழில் யார் கொடுப்பாருன்னா சுக்கிரன் தான். அவர் போய் எட்டுல உச்சமாகிறார். அப்ப தொழிலில் புதுசா எதுவும் பண்ண வேண்டாம். உச்சமாகி இருந்தாலும் இங்க ராகுவோட சேர்றார். எத்தனை கிரகங்கள் இங்க இருந்தாலும் இத்தனை கிரகத்தினுடைய தன்மையும் ராகு இழுத்து அதை அவர் மூலமாக கொடுப்பார். அப்ப எட்டுல ராகு இருக்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு கிடையாது. அப்போ கொஞ்சம் அவமானங்களோ ஏதாவது ஒரு சூழ்நிலைகளை கொடுப்பார். அதனால தொழில் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். கூட சுக்கிரன் இருக்கிறதுனால தொழிலில் வேலை செய்யும் இடத்திலும் அல்லது தொழில் பார்க்கக்கூடிய இடத்திலும் சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, பெண்கள் கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பெண்கள் மூலமாக ஏதாவது ஒரு அவமானங்களோ அல்லது பெண்கள் மூலமாக ஒரு கெட்ட பெயர்களோ தேவையில்லாத தொடர்புகளையோ இது எல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அதனால இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். தொழிலில் புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம், புதிய முயற்சிகள் வேண்டாம். சகோதர ஸ்தானம் அப்படிங்கிறதுனால அதுவும் உங்களுக்கு எட்டாம் இடத்துல மறையிறதுனால கொஞ்சம் உங்கள் அண்ணன் தம்பிகிட்டையும் கொஞ்சம் உங்கள் கூட பிறந்தவங்க கிட்டையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து நாலு மற்றும் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டில் சனியோட சேர்றார். நாலாம் அதிபதி கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருப்பது யோகம். நாலுக்குடையவர் ஏழாம் வீட்டில் இருப்பது வீடு மனை சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
அதே போல் அவரே ஒன்பதாம் அதிபதியுமாக இருக்கிறதுனால பூர்வீகம், பூர்வீக சார்ந்த சொத்துக்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், கணவர் வழி மனைவி வழி சொத்துக்கள் கிடைப்பது இதெல்லாமே கிடைக்கும். ஆனால் ஒரு மைனஸ் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, ப்ளஸ் இவ்வளோ இருந்தாலும் கூட மைனஸ் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த செவ்வாய் சனியோட சேர்றாரு. அப்போ இந்த சனியும் செவ்வாயும் ஒரு போராட்ட கிரகம்னு சொல்கிறோம். அப்போ இதெல்லாமே கிடைக்கும், ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு மனசு, அதாவது ஒரு மன வலிக்கு அப்புறமோ ஒரு மன கஷ்டத்துக்கு அப்புறமோ இதெல்லாம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பை கொடுப்பார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சு மற்றும் எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் எட்டாம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் இருந்தாலும் எட்டாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டில் இருந்து உங்களுடைய ராசியை பார்த்துட்டு இருந்தார். அடுத்த இந்த குரு எங்கே வராருன்னு பார்த்துட்டிங்கன்னா பத்தாம் வீட்டுக்கு மே ஒன்றாம் தேதி, ஏப்ரல் மாதம் முடிய முடிஞ்சு மே ஒன்றாம் தேதி குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அதனுடைய வீடியோ கூட நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம். இதெல்லாம் எப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, குரு வந்து பத்தாம் வீட்டுக்கு வராரே, குருவினுடைய பார்வை நமக்கு கிடைக்காம போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, நம்ம ராசிக்கு இல்லாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற கவலை வேண்டாம். குரு பத்தாம் வீட்டில் இருந்தாலும் பத்தாம் வீட்டில் இருந்து இரண்டாம் இடம், நாலாம் இடம், ஆறாம் இடத்தை பார்ப்பார். அப்போ ரெண்டுனா பணம் வரவு இல்லைங்களா? அப்போ பண வரவை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்த பார்க்கின்றார். அப்போ ரெண்டுல கேது இருந்து பண தடைகளை கொடுத்துட்டு இருந்தாலும் இந்த குரு வந்ததுக்கப்புறம் பண வரவு நிச்சயமாக உண்டு. நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு, மனை, சொத்துக்கள் தரக்கூடிய இடத்தையும் குரு பார்க்கிறார். ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய நோய் நொடிகள், கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விளக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் குரு பார்க்கும் பொழுது இதுவும் உங்களுக்கு விலகக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அதனால குரு பத்துக்கு வரும் பொழுது பதவி பறி போகும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க கூடாது. நல்ல பதவிகள் கிடைக்கும். உட்கார்ந்து வேலை செய்யறதுக்கு நேரம் இருக்காது. ஒரு அலைச்சல், ஒரு பயணங்கள் இதெல்லாமே கிடை கொடுத்துட்டே இருப்பார். அதனால இந்த மே ஒன்றாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு வேலை பளுக்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிங்கிறத உண்மையை தவிர, வேலை அதிகமாக தான் இருக்குமே தவிர மற்றபடி அதன் மூலமாக உங்களுக்கு லாபங்களும் பண வரவும் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. அப்போது இந்த சிம்மராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதம் ஒரு வெளிச்சம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். கொஞ்சம் எட்டாம் இடத்துல நாலு கிரகங்கள் இருக்கிறதுனால திடீர் பண வரவு, திடீர் யோகங்கள் இருந்தாலும் பெண்கள் விஷயத்துல, கணவன் மனைவி விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சிறு சிறு அவமானங்களையும் கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. உங்க தசாபுத்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.